அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். SRLM star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் Dhinam oru Thirukkural.
அதிகாரம் 8 அன்புடைமை.
குறள் எண் 80. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் Arathuppal
இயல் illaraviyal. அதிகாரம் 8 அன்புடைமை.
குறள் எண் 80. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. குறள் விளக்கம்: அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிர் நின்ற உடம்பாகும். அன்பு இல்லாதவர்க்கு உள்ள உடம்பு எலும்பை தோல் போர்த்த வெற்றுடம்பே ஆகும். அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிர் நின்ற உடம்பாகும். அன்பு இல்லாதவர்க்கு உள்ள உடம்பு எலும்பை தோல் போர்த்த வெற்றுடம்பே ஆகும். இன்றுடன் அதிகாரம் 8 முடிவடைகின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம். அதிகாரம் 9 விருந்தோம்பல், குறள் எண் 81. SRLM ஸ்டாரோட Dhinam oru Thirukkural உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் SRLM star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.